வணக்கம். நம்ம இப்போ வந்து National Association of Skill Development approved by MSME, National Association of Skill Development Chennai, அதனுடைய இயக்குனர் திரு ராஜாராம் அவர்களை இப்போ சந்திக்க வந்திருக்கோம். அவங்க வந்து இந்த National Association of Skill Development மூலமாக தொழில் சார்ந்த பயிற்சிகள், பல்வேறு பயிற்சிகளை வந்து நடத்தி வர்றாங்க. அந்த பயிற்சியுடைய நோக்கம் என்ன, அது படித்த பிறகு அதனுடைய பயன்கள் என்ன என்பதை பற்றி தெளிவாக விளக்குவார்கள்.
வணக்கம் sir. National Association of Skill Development வந்து ஒரு இயக்கம். இது வந்து ஒரு தேசிய தொழில்திறன் மேம்பாட்டு ஒரு கூட்டமைப்பு. இதில் வந்து பல கல்வி நிறுவனங்கள், தொழில் பயிற்சி நிறுவனங்கள், இது மட்டும் இல்லாமல் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே இணைந்து இதை ஒரு இயக்கமாக இயங்கிட்டு வரோம். இது வந்து பார்த்திங்கன்னா incorporate under the Ministry of Corporate Affairs and MSME, Government of India. இது மூலம் வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்களுக்கு, தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கு என்ன பண்ணுறோம்னா தொழில் பயிற்சியை வந்து நம்ம வழங்குறோம். அது மட்டும் இல்லாமல் தொழில் பயிற்சி படிக்க முடியாத பின்தங்கி இருக்க மக்களுக்கு வந்து தனியார் வங்கி மூலம் வந்து நம்ம லோன் அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸ்கில் லோனுன்னு சொல்லுவோம். ஒரு 6 மாத கோர்ஸ் படிக்கிறாங்க, 1 இயர் கோர்ஸ் படிக்கிறாங்க, 2 இயர்ஸ் கோர்ஸ் படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு பேங்க் மூலம் அவங்களுக்கு லோன் வாங்கி கொடுத்து அந்த லோன் மூலம் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, பயிற்சியை வந்து செம்மையாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்ம ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பயிற்சி நடத்தும் போது நம்ம பயிற்சிக்கான குவாலிட்டியை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம இன்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இன்னொன்று அவங்க வந்து டொமைன், நான் டொமைன் சொல்லுவாங்க. இப்போ டொமைன் ட்ரைனிங்க்கும் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா அவங்களுக்கு வந்து ஆலோசனை, குவாலிட்டியாக நடத்துறதுக்கான ஆலோசனையும் அதை சிறப்பாக நடத்துறதுக்கான வழிமுறையும் நம்ம வழி நடத்துகிறோம் நம்ம பயிற்சி மையங்களை. அது மட்டும் இல்லாமல் soft skills, communication skills, ID ஸ்கில்ஸில் கூட பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு என்ன மாதிரி திட்டங்கள் நம்ம கொடுத்தா அது அவங்க வேலைக்கு போகும்போது இம்மிடியட்டாக அந்த திறன் வந்து அவங்கள வந்து வேலை வாய்ப்பில் அமர்த்துறதுக்கு பயன்படும். அதன் மூலம் அவங்க வந்து வருவாயை எந்த அளவுக்கு அதிக அளவுக்கு ஈட்டுறதுக்கான என்ன மாதிரி ஏற்பாடுகள் இந்த கூட்டமைப்பு மூலம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பயிற்சி முடிச்சதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து அசஸ்மெண்ட்டு, சர்டிஃபிகேஷன் ப்ராசஸ்னு நம்ம அவங்களுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறோம். இது மட்டும் இல்லாமல் முடிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். தொழிற்சாலைகள்லையும் சரி, அது அவங்க தொழில் சம்மந்தப்பட்ட நிறுவனங்களையும் சரி, அவங்கள வேலை வாய்ப்பு அமர்வதற்கு நம்ம உதவி செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து சொந்தமாக தொழில் செய்ய போகிறேன், சுயதொழில் பண்ண போகிறேன்றவங்களுக்கும் அவங்க வந்து MSME கிட்டேயோ முத்ரா லோனோ, அவங்களுக்கு வந்து PMEGP loan வேணும், அவங்க லோன் வாங்கி அவங்க பிஸ்னஸ் நடத்துறதுக்கான நம்ம சப்போர்ட்டும் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம அலுவலர்கள் மூலம் நம்ம பண்ணுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பல்வேறு பயிற்சிகள் இருக்குது. 18க்கும் மேற்பட்ட துறையில் நம்ம பயிற்சிகள் கொடுத்துட்ருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அக்ரி ரிலேட்டட் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம், கம்ப்யூட்டர் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் ரீட்டைல் ரிலேட்டட் ட்ரைனிங் கொடுக்குறோம், ஆஃபீஸ் ரிலேட்டட் ட்ரைனிங் ப்ரோக்ராம் கொடுக்குறோம். இளைஞர்களுக்கு எங்கே எதெல்லாம் மிகுதியாக வேலை வாய்ப்பு இருக்கோ அந்த துறைகளை நம்ம தேர்ந்தெடுத்து அந்த துறைகளுக்கான பாடத்திட்டத்தை நம்ம வந்து முறைப்படுத்தி அவங்களுக்கு வந்து இந்த பயிற்சிகளை தொழில் பயிற்சிகள் நடத்தி அவங்களுக்கு வந்து தொழில் வேலைவாய்ப்பை பெறதுக்கான முயற்சிகள் செய்கிறோம். இது மட்டும் இல்லாமல் ஸ்கில், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா செமி ஸ்கில்டு நம்ம கொடுக்குறோம், ஃபுல் ஸ்கில்டு ப்ரோக்ராம் கொடுக்குறோம், ஸ்கில் அப்கிரேடேஷன் ப்ரோக்ராமும் நம்ம என்ன போகிறோம், இது மூலம் அவங்களுக்கு நம்ம வழங்கிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரங்கா அக்குப்ரெஷர் நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா சார் டாக்டர் ரவிச்சந்திரன் சார் வந்து நம்மளோட இணைந்திருக்காரு. அவர் நிறுவனங்களும் நம்ம மூலம் வந்து அவங்களுடைய பாடத்திட்டங்கள் மட்டும் இல்லாமல் அவங்களோட செயல்பாடு முறைகளை நம்ம வழிவகுத்து இப்போ அவங்க வந்து foot reflexology, acupressure therapist training, இந்த ட்ரைனிங் எல்லாம் அவங்க ஏற்கனவே நடத்திட்டு இருக்காங்க. ஒரு 30 வருஷமாக நடத்திட்டு இருக்காங்க. ஏற்கனவே மத்திய அரசு அனுமதி மூலமாக நடத்திட்டு இருக்காங்க. மேலும் இந்த NISD மூலம் இணைந்து இப்போ பயிற்சியை வந்து துவங்கி நடத்திட்டு இருக்காங்க. இது சர்டிஃபிகேட் ப்ரோக்ராமும் இருக்குது, இது டிப்ளமோ ப்ரோக்ராமும் அவர் துவங்கிட்டு இருக்காரு, துவங்கி சிறப்பாக நடத்திட்டு இருக்காரு. Anna Nagar மட்டும் இல்லாமல், Chennai Anna Nagar மட்டும் இல்லாமல் மற்ற பல இடங்கள்லையும் தமிழ்நாட்டிலையும் பல இந்த நிகழ்ச்சிகளை கொடுத்து இந்த ஒரு ஒரு மாற்று மருத்துவ சிகிச்சை மக்களை கொடுத்து அது மூலம் மக்கள் ஆரோக்கியமாக வாழணுன்ற ஒரு நல்ல ஒரு உயர்ந்த எண்ணத்தோட அவர் இப்போ சர்வீஸை பண்ணிட்டு இருக்காரு, தொழில் பயிற்சியும் கொடுத்துட்டு இருக்காரு. இதை மேலும் வந்து சிறப்பாக வந்து அவர் கண்டினியூவாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதை தவிர வந்து வேற சம்மந்தமான ஐயங்கள் இருந்தால் நீங்கள் ரங்கா அக்குப்ரெஷர் சார் கூட என்ன பண்ணலாம், அவருடைய தொலைபேசி எண்ணை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
இப்போ வந்து நம்ம National Association of Skill Development சென்னையினுடைய இயக்குநர் அவர்களை சந்தித்து இப்போ விளக்கங்களை கூறியிருக்கிறார்கள். இப்போ வந்து இந்த National Association of Skill Development வந்து பல்வேறு வகையான தொழில் சார்ந்த பயிற்சிகளை வந்து பல்வேறு நிறுவனங்கள் மூலம் தரமாக நடத்தி அதில் பயிற்சி பெற்று சான்றிதழ் பெற்ற பிறகு அவர்கள் வந்து வேலைவாய்ப்பை அணுகலாம். இல்லைன்னா அவர்கள் படித்தவற்றுக்கு சுயமாக தொழில் செய்வதற்கு வங்கி கடன் பெற்று தொழில் செய்வதற்கும் இந்த பயிற்சி வந்து மிக உதவியாக இருக்கும். அந்த அடிப்படையில் தான் மத்திய அரசினுடைய அங்கீகாரம் பெற்ற நேஷனல் டெவலப்மெண்ட் ஸ்கில் டெவலப்மெண்ட் மத்திய அரசின் சிறு தொழில் குறு தொழில் அமைச்சகத்தின் மூலமாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இந்த அமைப்பின் மூலமாக நம்முடைய Renga acupuncture and training centre வந்து 3 வகையான டிப்ளமா கோர்ஸுகளை நடத்த அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். அதில் ஒன்று வந்து கால்பாத சிகிச்சை ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்ட் கோர்ஸ், 2 வந்து அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் கோர்ஸ், மூணாவது வந்து Varma and massage therapy course. இந்த 3 கோர்ஸையும் நம்ம 1 இயர் Duration course.
இதை வந்து படிப்பதன் மூலம் என்ன பயன் இருக்குன்னா, இதை முறையாக கற்றுக்கொண்டு அதன் பிறகு முறையாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சான்றிதழை பெற்று அவர்கள் வந்து பகுதி நேர முழு நேர ஒரு தொழிலை செய்து வருமானத்தை ஈட்டி வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு இது பயன்படும். முதல்ல வந்து நம்ம வந்து எந்த பயிற்சியை படிக்கிறோமோ அது சார்ந்த கல்வியை முறையாக கற்று பிராக்டிக்கல் ட்ரைனிங் பெற்ற பிறகு இந்த தகுதி அடிப்படையில் அவங்க வாழ்க்கை தரம் உயர்வதற்கு இது முக்கியமாக பயன்படும். அந்த அடிப்படையில் தான் சென்னை அண்ணா நகரில் 30 ஆண்டுகளாக நம்ம ரெங்கா அக்குபஞ்சர் சென்டர் செய்யப்படுது. அந்த நிறுவனத்தினுடைய அடிப்படை அமைப்பில் National Association of Skill Development நமக்கு வந்து இந்த மருத்துவ தெரபிஸ்ட் சார்ந்த பயிற்சியை நடத்த அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். Acupressure, foot reflexology, Varma massage therapy கற்று பயன்பெற விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். Doctor Ravichandran, Anna Nagar, Chennai, 9444641062, 8825545847. நன்றி, வணக்கம்.